நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் ஓசை, கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, எத்தீசையும் தோணிக்கின்றதே, எங்கள் மனம் திகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே, கண்கள் கலங்கிடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நிறம் ஆக்கினரோ. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நிறம் ஆக்கினரோ. அப்போதும் அவர் கால் தேண்டினீரோ, அன்போடு அவர்கள் கண்டீரன்றோ. அப்பாவும் அன்பு பெரிது, ஓ அப்பா உம் அன்பு பெரிது. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. எம்மையும் உம்மை போல் மாற்றிடுவே, உம் ஜீவன் தந்தீரன்றோ. எம்மையும் உம்மை போல் மாற்றிடுவே, உம் ஜீவன் தந்தீரன்றோ.
எங்களை தரை மட்டும் தாழ்த்துகின்றோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும், ஓ, ஏற்று என்றும் நடத்தும். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே, நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தம், இயேசு கிறிஸ்து வெளியேறப்பட்ட இரத்தம், பலிபீடத்திலே தெளிக்கப்பட்ட இரத்தம், இயேசுவின் இரத்தம், நமக்காக சிந்தப்பட்ட இரத்தம், நமக்காக பரிந்து பேசுகிற இரத்தம், நமக்காக பரிந்து பேசுகிற இரத்தம் மத்தியில வந்திருக்கிறது. பிதாவிடத்துல பரிந்து பேசுகிற இரத்தம், நம்மளை சுத்திகரிக்கிற இரத்தம், நம்மளை கழுவி சுத்திகரிக்கிற இரத்தம், நம்மளை பரிசுத்தப்படுத்துகிற ரத்தம், பரிசுத்தப்படுத்துகிற ரத்தம். எஸ் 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 நம்மளை பரிசுத்தமாக்குகிற ரத்தம், பரிசுத்தமாக்குகிற ரத்தம், பரிசுத்தமாக்குகிற ரத்தம். ஆண்டவரே, என்னை ஒரு விசம் கூட பரிசுத்தமாக்கும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று எழுதியிருக்கிறது. ஆமா, இந்த வேதத்திலே சொல்லுகிறது, ஒருவனும் நல்லவன் இல்லையே, ஆனா நல்லவன் என்று சொல்லுகிறவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான். என்னிடத்திலே பாவம் இல்லை என்று சொல்லுகிறவன் தன்னைத்தானே பொய் சொல்லுகிறவனாய் காணப்படுகிறான் என்று வேதத்திலே இருக்கிறது. ஆமென். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆண்டவரே, எங்கள் குற்றங்களை மன்னிப்பீராக, எங்கள் பாவங்களை எடுத்து தூர போடுவீராக. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்துக்கு எரிந்து போடுங்கப்பா, எரிந்து போடுங்கப்பா. என் பாவத்தை ஆண்டவரே மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறபடி அந்த பாவத்தை அறிக்கை செய்கிற ஒரு பக்குவம் உண்டாவதாக, ஒரு மனப்பக்குவம் உண்டாவதாக. நான் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்னிடத்தில் இருக்கிற பாவமே, நான் கனப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்னிடத்தில் வாசமாக இருக்கிற பாவமே, என்னை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்னிடத்தில் இருக்கிற பாவமே. அதை எல்லாவற்றையும் ஆண்டவரே மாற்றி ஆண்டவரே என்னை சுத்திகரிப்பீராக, என்னை சுத்தமாக்கும் ஆண்டவரே. உம்முடைய சுத்த தண்ணீரை என் மேலே தெளிப்பீராக, அப்பொழுது நான் சுத்தமாவே. யூசோப்பினாலே என்னை சுத்திகரிப்பீராக, அப்பொழுது நான் சுத்தமாவே. ஆண்டவரே என்னை சுத்தமாக்கும், என் கண்களை சுத்தமாக்கும் ஆண்டவரே, என் கண்கள் சுத்தமாக்கப்படட்டும் ஆண்டவரே. தகாதவர்களை பார்க்காதபடிக்கு, தகாதவர்களை இச்சிக்காதபடிக்கு அதிலே ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. நான் அதை திரும்பி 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 பார்க்காதபடிக்கு என் கண்களை பரிசுத்தப்படுத்துவீராக. யோபு உடன்படிக்கை பண்ணினது போல் நான் உடன்படிக்கை பண்ணுகிறோம் அப்பா. அந்நிய காரியங்களை நான் என் கண்களால பார்க்காதபடிக்கு ஆண்டவரே என் கண்களை பரிசுத்தப்படுத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம்.
என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. பொல்லாதவர்களை பேசுகிற, எடுத்து பேசுகிற, பொல்லாதவர்களை சிந்திக்கிற ஆண்டவரே, எங்க இருதயம் ஆண்டவரே அழுக்குகள் நீங்குவதாக, எங்க இருதயத்தின் அழுக்குகள் விலகுவதாக, விலகி போவதாக. பொறாமையோ எலும்புருக்கி பொறாமைப்பட்டிருந்த காரியங்கள் மாறி போகட்டும். அடுத்தவங்களை கண்டு பொறாமைப்படுகிற காரியங்கள் விலகு போவதாக. சோத்திரம், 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 சோத்திரம். தாழ்மை தாங்கப்பா. நான் ஆண்டவரே சில நேரத்துல மிகுந்த எரிச்சல் அடைந்திருக்கிறேன் ஆண்டவரே, என் எரிச்சல் மாறட்டும் ஆண்டவரே. என்னை தாழ்மை தாங்க, என் பெருமை மாறட்டும், பெருமை மாறட்டும். சோத்திரம், சோத்திரம். நான் என்கின்ற அகந்தை மாறட்டும், நான் என்கிற எண்ணம் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சோத்திரம், உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. என்னுடைய திமிரு மாறட்டும் ஆண்டவரே. என்னுடைய அநீதியில் இருக்கிற அந்த வைராக்கியம் உடையப்படட்டும், உடையட்டும். உங்க மேல வைராக்கியம் உள்ளவனா என்னை மாற்றும் அப்பா. உண்மை மேல வைராக்கியம் உள்ளவனாய் மாற்றும். பொய் பேசாதபடி கிருபை செய்வீராக. பொய்களை அடிக்கடி பேசுகிற ஆண்டவரே, என்னுடைய வாய் இப்பொழுதே சுத்தமாக்கப்படட்டும், என் உதடு சுத்தமாக்கப்படட்டும். கெட்ட வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். மற்றவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பெற்றோர்களே, உங்க பிள்ளைகளை கோபம் மூட்டாதீர்கள் என்று எழுதுகிறார். பிள்ளைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம், சாபம் இடாதபடி கர்த்தர் கிருபை செய்வீராக. என் வாய் கிருபை பொருந்தினதாய் மாற்றும் ஆண்டவரே. என் வாயில நல்ல வார்த்தைகள் பேசுகிற ஆண்டவரே கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கொஞ்ச நேரம் கூட ஜெபம் பண்ணலாம். ஆமா.